கோவை கொடிசியா சார்பாக குடும்பத்தினர் அனைவருக்குமான பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் ஷாப்பிங் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஒன்று ஜனவரி ஒன்றாம் தேதி வரை பனிரெண்டு நாட்கள் நடைபெறுகிறது. கோவையில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதத்தில் கொடிசியா சார்பாக கொடிசியா வளாகத்தில் ஷாப்பிங் திருவிழா நடைபெறும். அனைத்து தரப்பு மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் விதமாக மெகா ஷாப்பிங் விழாவாக நடக்கும் இந்த கண்காட்சியின் பத்தாவது பதிப்பாக இந்த வருடம் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கி ஜனவரி ஒன்றாம் தேதி வரை பனிரெண்டு நாட்கள் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு ஒசூர் சாலையில் உள்ள கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது.
அதெல்லாம் வந்து இண்டிவிஜுவல் ப்ரொமோஷனல் வந்து இண்டிவிஜுவலுங்க, எக்ஸிபிட்டர்ஸோட இண்டிவிஜுவல் இதுங்க அது.
ப்ரொமோஷன்
டோட்டல் சேல்ஸ் எவ்வளோ?
லாஸ்ட் இயர் எண்பது எண்பது
எயிட்டா எயிட்டியா? எண்பது.
ஸோ இந்த தடவை ஹண்ட்ரட் மேலே வரும் சார்.
ஹண்ட்ரட் மேலே வந்துடும் கண்டிப்பாக.
ஆ ஹண்ட்ரட் மேலே எதிர்பார்க்குறோம்.
ஏன்னா டுவெல் டேஸ் இருக்கிறதுனால ஜாஸ்தியாக இருக்கும்.
ஸ்பெசிஃபிக்காக இந்த தடவை ஜுவல்லரி ஷாப்ஸ் நிறையா வந்திருக்காங்க. ஹேண்டு ஹேண்டிகிராஃப்ட் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் அந்த ஐட்டம்ஸ் டிஸ்பிளே நிறையா வந்திருக்கு. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் லேடிஸ் இவங்க அதில் ஒரு
ஸ்பெசிஃபிக்காக ஏன்னா எல்லாமே நம்ம தமிழ்நாட்டிலே இருக்குது.
இல்லை ஒம்பது ஸ்டேட்லேருந்து வராங்க இந்த தடவை.
அது அந்த ஸ்டேட்லேருந்து வர்றவங்க என்ன கொண்டு வருவாங்க சார்? என்ன
அந்த ப்ராடக்ட் வைஸ்
இப்போ நான் ஸ்டேட்ஸ் என்னென்னு அப்படி படிக்கிறேங்க. தமிழ்நாடு, பீகார், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் அண்ட் வெஸ்ட் பெங்கால் வந்து வரும். அதர் ஸ்டேட்லேருந்து வர்ற போது அண்ட் ஆல்சோ
ஹோட்டல்ஸ் எத்தனை வருது சார்? ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ்.
ஹோட்டல்ஸ்னா
ஃபுட் கோர்ட்ஸ் இருக்குது.
வேறு டாப் பிராண்ட்ஸ் என்னங்க சார்? டிஜிட்டல் ஹப் மசாலா இல்லாமல் வேறு தமிழ்நாட்டிலேருந்து வேறு என்ன டாப் பிராண்ட்?
வக்குரு அந்த கா கால் மிதி அந்த இருக்குங்களா, அவங்களுக்கு வருது. செப்பல்ஸ் வந்திருக்காங்க.
சார், இதில் டிஜிட்டல் அப்படின்னு இருக்கு. மல்டிப்புளாக வந்து அந்த கன்சியூமர் ப்ராடக்ட்ல இருக்கிற எல்லா பிராண்ட்ஸுமே அவங்க லீடிங் பிராண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க அந்த பிராண்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. அதே மாதிரி கன்சியூமர் ப்ராடக்ட்ஸில்
ஸ்டால்ஸ் இருக்கு.
சார், அது வந்து எப்போவுமே கன்சியூமர் மெயின் இது வந்து டெக்ஸ்டைலு, இந்த ஜுவல்லரி, இது எல்லாமே வந்து நிறைய இங்கே போகுது சார். ஏன்னா அதுதான் நம்ம மார்க்கெட் சார். இதோட மெயின் என்னென்ன ஏதோ ஒரு மார்ஜின் வரும்னு நினச்சி நம்ம பண்ணுறோம். அதில் காசு நமக்கு மார்ஜின் வர்றது நம்ம குறிக்கோள் இல்லை.
விசிட்டர்ஸ் இருக்க முடியாது. ஸோ உங்களோட ஹெல்ப் தேவை. Thank you one and all and kindly join for.
வரலன்னா.